உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திற்குரிய மாசி மாதத்துக்குரிய பலன்களைத்தான் முதலில் மாசி மாதத்தினுடைய கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது இந்த காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடான மேசமனையில குரு பகவானும் புதனுடைய வீடாகிய கன்னியில கேது பகவானும் மகர மனையில மூன்று கிரகங்கள் இணைவு அதாவது செவ்வாய் பகவான் சுக்ரன் புதன் பகவான் கும்பமனையில் சூரியனும் சனி பகவானும் இணைவு பெற்றும் மீனமனையில் ராகு பகவானும் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளிலே சந்திரன் மனோக்காரகனான் சந்திரன் மீனமனையில் அமர்ந்திருக்க போகிறாங்க இந்த மாதத்தில் இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது அதன்படி பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதம் எட்டாம் தேதி அதாவது பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி அன்று புதன் பகவான் மகர இருந்து கும்பமனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல அதே அதே இந்த மாதத்துல அதாவது மாசி இருபத்தி நான்காம் தேதி என்று அதாவது மார்ச் மாதம் ஏழாம் தேதி என்று புதன் பகவான் கும்ப மனையிலிருந்து மீன மனைக்கு பயிற்சியாகிறார் சரி அதே போல சுக்கரனுடைய பயிற்சியும் இந்த மாதம் நடைபெற இருக்கிறது அப்ப பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அதாவது மார்ச் மாதம் ஏழாம் தேதி என்று சுக்கர பகவான் கும்பமனைக்கு பயிற்சியாகிறார் ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது இந்த மாதத்தில் எந்த வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க இருக்கிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மிதுன ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில் வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் பொருளாதாரம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அசையா அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் இருக்கா சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் நடக்க இருக்குதா அதே சமயத்தில் எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பகை சார்ந்த விஷயங்கள் தொழிலில் இருக்கா இந்த மாதிரி செக்மெண்ட் அதாவது குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயம் இப்படி செக்மெண்ட் வைஸை நம்ம பார்க்கலாம் முதலில் உங்களுடைய என்ன ஓட்டங்கள் உங்கள் ராசிநாதன் எப்படி இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான புதன் பகவான் எட்டுல போய் மறைஞ்சிருக்கார் அப்போ ராசிநாதன் எட்டுல மறைஞ்சிட்டாரே நமக்கு கெடுதல் செய்யுமா அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டியதில்லை ஏன்னா மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார் நிறைந்த அதாவது அறிவுங்கிறது புத்திசாலித்தனத்தை இந்த மாதம் உங்களுக்கு தருவார் எதெல்லாம் மறைந்திருக்கிறதோ மறைபொருள் விஷயத்தை பற்றி உங்களுக்கு உணர்த்தக்கூடிய தன்மை இருக்கும் ஆனால் செவ்வாயோட சேர்ந்திருக்கார் அந்த செவ்வாய் என்பது ஆறுக்குரியவன் அல்லவா அந்த எதிர்ப்பு பகையை கொடுக்கக்கூடியவனோட சேர்ந்திருக்கிறனால கொஞ்சம் கோபங்கள் அதிகமாக இருக்கும் ஆக்ரோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை சில சமயங்கள் சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் ஏதாவது ஒரு வழி இருக்கிறதுனாலையும் ஒரு எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் தோன்றி தோன்றி மறையக்கூடிய நிகழ்வுகள்ங்கிறது இப்போ நடந்துட்டு இருக்கு ஸோ இது எது வரைக்கும் அப்படின்னா இந்த மாசி மாதம் எட்டாம் தேதி வரைத்தான் அதாவது அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதி என்று உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தில் போய் அமர்கிறார் ஒன்பதாம் இடம் என்பது அது சனியினுடைய வீட்டில் போய் அமர்கிறார் அப்போ நண்பர்களுடைய வீட்டில் போய் அங்கே அமரும் போதும் சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இதுவரையில் தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடிய அமைப்பு ஒரு மாதிரி ஒரு மந்தத்தன்மை ஒரு மாதிரி ஒரு டல்லாக இருந்தது ஒரு மாதிரி குழப்பமாக இருந்த இந்த மிதனராசி அன்பர்கள் இந்த மாசி மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள் எதையும் செய்யலாம் எதையும் சமாளிக்கலாம் அந்த என்ன ஓட்டங்கள் உங்களுக்கு இருக்கும் அதாவது குறிப்பாக சொல்ல போனா தொட்டது துளங்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு எடுத்துக்கலாம் அடுத்து சார்ந்த விஷயங்கள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடத்தில் உட்கார்ந்திருக்க லாபஸ்தானத்தில் உட்காரக்கூடிய நிகழ்வும் பத்தாம் இடத்தில் ஒரு பாவ கிரகங்கள் இருப்பதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் கடந்த இரண்டரை வருடங்களாக ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலையில் செட்டில் ஆகலை என்று இருக்கக்கூடிய இந்த மிதனராசி அன்பர்கள் நிச்சயமாக இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய தன்மை வேலை மாற்றம் தொழில் மாற்றம் வியாபாரம் மாற்றம் இந்த மாதிரி எந்த மாற்றங்கள் உங்களுக்கு வந்தாலும் அந்த மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் தரக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு ஸோ எந்த மாற்றங்கள் வந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத இந்த இந்த தன் இந்த இதை நான் வந்து உணர்த்துகிறேன் உங்களுக்கு அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் அழுத்தமாக இருந்தது ப்ரஷரோடு இருந்தது மேலதிகாரிகள் புரியல புரிஞ்சுக்கல ரெண்டு வருடங்களாக நம்மளை போட்டு துவைச்சி எடுத்தாங்க எங்களுக்கு உண்டான ஒரு ரெகனைசன் தரல அப்படின்னு இருந்த இந்த மிருகராசி என்பர்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் உங்கள் மேலதிகாரிகள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் உங்களுக்கு உண்டான ரெகனைசேஷன்களுக்கு கிடைக்கும் பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு பதவி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நினைத்த இடத்துக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு சோ இதுவரைக்கு தொழிலில் ஒரு நஷ்டமாகவே போயிட்டு இருந்தது போட்ட தான் நமக்கு கிடைச்சது ஒரு லாபம் கிடைக்கல அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ லாபம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் உங்களுடைய அறிவு புத்திசாலித்தனம் மேம்படும் ஸ்ட்ராட்டஜிக் பிளான் அப்படிங்கிறது அதாவது எந்த இடத்தில் நாம் விட்டோம் எதனால் இந்த இந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடித்து அதற்கு தகுந்த மாதிரி செயல்திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய அதாவது இதுவரைக்கு தைரிய வீரியமே இல்லாமல் இருந்தது இப்போ உங்களுக்கு தைரிய வீரியங்கள் பலப்படுக்கக்கூடிய அமைப்பு என அந்த பதினோராம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ உங்க முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய தன்மை அந்த மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ மூன்றாம் இடம் என்பது உங்களுக்கு பலப்படுகிறது முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய தன்மை சகோதர சகோதரிகள் மூலமாக மேன்மைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் அதாவது குறிப்பாக இளைய சகோதரிகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் அதே சமயத்தில் இசை பாட்டு எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய அமைப்பு அரசு அரசு சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு அல்லது அரசு துறையில ஆகணும் அப்படிங்கிற என்ன ஓட்டத்தில் இருக்கின்ற மிதனராசி என்பர்கள் உங்க எண்ணங்கள் உங்கள் முயற்சிகள் அத்துணையும் ஈடேறக்கூடிய ஒரு நல்ல செய்தி தரக்கூடிய தகவல் தொடர்பு துறையின் மூலமாக நல்ல செய்திகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது நான்காம் இடத்துல ஒரு கேது பகவான் உட்கார்ந்துருக்கார் அல்லவா அந்த கேதுங்கிறது சற்ப கிரகம் அல்லவா அப்போ தாய்க்கு எதையாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடுமா அப்படிங்கிற ஐயப்பாடு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் ஆனால் புதன் வீட்டில் உங்கள் ராசிநாதன் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பெரிய பாதிப்பை உங்களுக்கு கொடுக்க போவதில்லை ஆனாலும் தாய் தாய் வர்க்கம் ரீதியாக கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்து கொள்வது அவசியம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஐந்தாம் இடம் அதாவது குழந்தைகளினுடைய நலன்கள் எப்படி இருக்கும் குழந்தையினுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த ஐந்தாம் இடத்தை அந்த குருவினுடைய பார்வை பதிகிறது ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் கடந்த இரண்டரை வருடங்களாக அதாவது குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு தடை இருந்தது ஏதாவது ஒரு வழக்குகள் இருந்தது பிரச்சனை இருந்ததுன்னா இப்போ இந்த மாதம் நீங்கள் பேச்சுவார்த்தையின் மூலமாக பேசி சரி செய்து அதில் ஒரு முற்றிப்பள்ளி வைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது குழந்தைகளினுடைய பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல பாக்கியத்தை தரும் என ஐந்தாம் அதாவது ஐந்தாம் இடம் என்பது குழந்தை இடம் அல்லவா அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் குழந்தை காரகனான குரு பகவான் பார்க்கிறார் என கடந்த சில மாதங்களாகவே குரு பகவான் மேசமனையில் இருந்தாலும் அந்த ராகுவால் பீடிக்கப்பட்டு இருந்தார் இப்போ பரிபூர்ண ஒளிவுடன் அந்த குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால அதாவது கடந்த சில மாதங்களாக ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொண்டு செலவு செய்து கொண்டு அதில் ஒரு வருத்தப்படுத்தி கொண்டு ஒரு நல்ல செய்தி எல்லாமே இருக்குது எனக்கு பணம் இருக்கிறது காசு இருக்குது வேலை இருக்குது தொழில் இருக்குது பட் குழந்தை பாக்கியம் மட்டும் தடைபட்டு கொண்டிருக்கிறதே என்ற எண்ணத்தில் அதாவது வருத்தத்தில் இருந்த ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல குட் நியூஸ் ஒரு நல்ல செய்தி தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் ஈடேறக்கூடிய வகையில் இருக்கிறது ஏன் சொல்ற அப்படின்னா ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம் அல்லவா அந்த இடத்தையே அந்த குரு பகவானுடைய பார்வை பார்க்கிறார் அதாவது ஏழாம் இடம் என்பது திருமண ஸ்தானம் அந்த திருமணஸ்தானத்தின் அதிபதி யாரு குரு பகவான் அந்த குரு பகவான் லாபஸ்தானம் மன மகிழ்ச்சி ஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பாக்ய பார்வையாக ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு திருமணம் அடையாளம் காட்டப்படும் இவர்தான் நம்ம வருங்கான கணவர் மனைவி அப்படிங்கிறது அட் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் அதாவது திருமண முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய மாதமாகவும் தடைகள் எல்லாம் தகர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் அந்த சனியும் சூரியனும் இணைந்து ஒன்பதாம் இடத்துல அல்லவா அப்போது அந்த ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம் இல்லவா அப்போ தகப்பன் மூலமாக அதாவது சனி சூரியன் சேர்ந்தாலே அங்கே ஒரு ஒரு தொந்தரவு இருக்கிறது அதாவது ஒன்பதாம் இடம் அப்போ தகப்பனுடைய உடல்நலத்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும் இந்த மாதம் அல்லது தகப்பன்னால உங்களுக்கும் தகப்பனாருக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது ஸோ இந்த இடத்த மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் நான் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறதா அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் நம்ம என்ட்ரி ஆவானான்னு கேட்டீங்கன்னா ஏன்னா பத்தாம் இடத்தில் ராகு இருக்காரு ராகுங்கிறது வெளிநாட்டு தொடர்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதாவது எப்படி நீங்கள் ஒரு வேலையை தேடுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கம்பெனி உங்களுக்கு கிடைக்கும் ஒரு எம்என்சி ரிலேட்டட் கம்பெனி உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு அல்லது நீங்கள் வெளிநாட்டு அந்நிய மதம் சம்பந்தப்பட்டவருடன் டீல் பண்ணக்கூடிய அல்லது அவர்கள் மூலமாக உங்களுடைய தொழில் ரீதியில் உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும் அப்ப ராக பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சிலர் வந்து நீங்கள் இடமாற்றம் அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கவர்மெண்ட்ல இருந்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நீங்க அங்க பணிபுரியக்கூடிய தன்மைகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்போ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தொட்டது தொடங்கக்கூடிய வகையில் அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகக்கூடிய வகையில் அரசு அரசு ரீதியில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அரசியல்வாதிகள் அனைவரும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகக்கூடிய வகையில் இருக்கிறது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக ஆஞ்சநேய பகவானை வழிபட்டால் உங்களுக்கு சிறப்பு அல்லது நீர் நிலையில் இருக்கக்கூடிய ஏதாவது சிவபெருமான் அதாவது நீர்நிலையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை சென்று வழிபடும்போது நிச்சயமாக உங்களுக்கு அனுகூல வாய்ப்புகளையும் பெற்றுத் தொடங்குறதில் எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது